அனைத்து நண்பர்களுக்கும் என் இனிய காலை வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா 2023 சார்ட்டு. நாளைக்கு என்ன ட்ரா நடக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தா, நாளை வின்வின் ட்ரா வந்து கண்டிப்பாக நடக்குது. திங்கக்கிழமானா வின்வின் ட்ரா வந்து நடக்குது. இன்று நடைபெற்று முடிந்த அக்ஷயா ட்ராவுக்கான சிறந்த கணிப்பு வந்து நம்ம இன்றைக்கி கொடுத்துருந்தோம். அந்த கணிப்பு எப்படி இருந்தது, அந்த டபுள்ஸ் நம்பர் எப்படி நம்ம கொடுத்துருந்தோம், எப்படி ஆல் போர்டு நம்பர் கொடுத்துருந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீடியோவை கண்டிப்பாக நீங்கள் எல்லாம் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பார்க்காதவங்க கண்டிப்பாக அந்த வீடியோவை கண்டிப்பாக நீங்கள் பாருங்கள், சரிங்களா? இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இந்த 2023 சார்ட்டில் நாளைக்கு நடக்க போகிற வின்வின் கம்பெனிக்கான சிறந்த ஒரு 4 டிஜிட் நம்பரும் 3 டிஜிட் நம்பருமே நல்ல ஒரு பேட்டர்னில் இருக்கிறதுனால இந்த பதிவை வந்து நான் இன்றைக்கி பதிவிடுறேன். இந்த விஷயங்களை நம்ம ஷேர் பண்ணி சொல்லுவதற்கு முன்பாக நமது சேனலில் பெட்டிங் சூதாட்டம் இது போன்ற நிகழ்வுகள் நடைபெறுவது இல்லை. அனைத்தும் ஒரு வகையான பொழுதுபோக்கு கணிப்பிற்காக மற்றும் லேர்னிங் பர்பஸ்க்காக மட்டும்தான் இந்த மாதிரியான கணிப்புகளை நம்ம எடுத்து கொடுத்துட்ருக்கோம், ஓகேங்களா? இதில் எந்த ஒரு பெட்டிங் சூதாட்டம் ஆகிய விஷயங்கள் நடைபெறுவது இல்லைங்கிறத தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது இந்த 2023 சார்ட்டு, சரிங்களா? நம்ம ஒரு சில விஷயங்களை வந்து ரொம்ப கிளாரிட்டியாகவும் பொறுமையாகவும் சொல்வதனால் வந்து நிறைய விஷயங்களை வந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம், சரிங்களா? அதனால தான் இன்னையோட வீடியோ, அதாவது 4/4/2024 அக்ஷயாவுக்கான இந்த மாதம் வரக்கூடிய எண்களில் 279ங்கிற ஒரு சூட்சும எண்களை பயன்படுத்தி மாதம் முழுவதுமே ஆல் போர்டு ஏபிபிசிஎஸ்சி அல்லது 3 டிஜிட்டுங்கிற மாதிரி நம்ம வின்னிங் எப்படி வாங்குவதுங்கிற ஒரு நல்ல விஷயத்தை வந்து கண்டிப்பாக இன்றைக்கி எல்லாருமே பார்த்துருப்பீங்க. இன்றைக்குமே நம்ம ஆல் போர்டு நம்பர்னு கொடுத்தது 279ங்கிற நம்பரை வந்து நீங்கள் பயன்படுத்துங்க அப்படின்னு சொல்லியிருந்தோம். கண்டிப்பாக இன்றைக்கி 2ங்கிற நம்பர் வந்து கண்டிப்பாக பாஸ் ஆகிருக்கும், ஓகேங்களா? ஆனால் எனக்கு வந்து இம்பார்ட்டண்ட்டாக பட்ட நம்பர் 9ங்கிற நம்பர் வந்து பட்டதுனால நான் இம்பார்ட்டண்ட்டாக கொடுத்துருந்தேன், சரிங்களா? இன்றைக்குமே நம்ம எழுதி போட்டிருந்த டபுள்ஸ் நம்பர் வந்து 227799 தான் வந்து எழுதி போட்டிருந்தோம். அதுலேயுமே இன்றைக்கி ஒரு நல்ல நம்பர் வந்து பிசியில் வந்து பாஸ் ஆயிருந்துச்சு, சரிங்களா? இதுவே நமது 3ஆம் தேதி, ஓகேங்களா? 3ஆம் தேதி ரெண்டாவது மாதம் 2 நாட்கள் முன்பதாக நம்ம கொடுத்துருக்கூடிய சிங்கிள் ஷார்ட்டு 3 டிஜிட் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த 3ஆம் தேதியோட வீடியோவை நீங்கள் பார்க்கலாம். அதில் 4 டிஜிட் கணிப்பு கொடுத்துருந்து அந்த கணிப்பில் இருக்கக்கூடிய இம்பார்ட்டண்டான 3 டிஜிட் எண் அப்படின்னு சொல்லிட்டு 822ங்கிற நம்பரை தான் நம்ம பாக்ஸ் போட சொல்லியிருந்தோம், சரிங்களா? 3ஆம் தேதி நம்ம கொடுத்த சிங்கிள் ஷார்ட்டு 3 டிஜிட் வந்து 822 பாக்ஸில் கொடுத்துருந்தோம். அந்த நம்பர் நேற்று, அதாவது அக்ஷயா குழுக்களுக்கு ஞாயிற்றுக்கிழமை அன்றைக்கு வந்து பார்த்திங்கன்னா 822ன்னே சொல்லிவிட்டு பாக்ஸில் இல்லாமல் டைரெக்டாகவே அந்த நம்பர் வந்திருக்கு, ஓகேங்களா? அதனால் நம்மளோட வீடியோவில் தொடர்ச்சியான ஒரு 3 டிஜிட் நம்பருங்கிறது ரொம்ப இம்பார்ட்டண்டான நம்பராக நாங்கள் தரோம் அப்படிங்கிற விஷயத்தை வந்து நான் கண்டிப்பாக சொல்லிக்கிறேன். நமது சேனலில் இது போன்ற நிகழ்வுகள் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்குங்கிறத நம்பிக்கிறேன், ஓகேங்களா?
இன்றைக்கி நம்ம சார்ட்டுக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது WIN WIN DRAWவுக்கு உண்டான 5/2/2024க்கான ஒரு சிறந்த 4 டிஜிட் கணிப்பும் 3 டிஜிட் கணிப்புமே நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஓகேங்களா? இந்த சார்ட்டு நேற்று வந்த ரிசல்ட். நம்ம எப்பயுமே என்ன செய்வோம் அப்படின்னு சொன்னால், நேற்று வந்திருக்கக்கூடிய அக்ஷயா ட்ராவுக்கான 4 இலக்க எண்களை பேஸ் பண்ணி அந்த எண்களில் இருந்து மட்டும்தான் இன்றைக்கியான 4 டிஜிட் நம்பரை நம்ம தேர்வு செய்வோம். சரிங்களா? ஆனால் இந்த வாரம் ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை வந்து கண்டிப்பாக நம்ம பார்க்க போகிறோம். ஓகேங்களா? இந்த வாரம் என்ன விஷயம் நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கடந்த வாரம் 2 வாரம் நடந்த WIN WIN DRAWவில் எந்த நம்பர் வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். ஓகேங்களா? கடந்த 2 வாரம் வந்து என்ன WIN WIN DRAWவுக்கு 3 டிஜிட் நம்பர் வந்து வந்துச்சு அப்படிங்கிற க்ளூவை பேஸ் பண்ணி இன்றைக்கி ஒரு 4 டிஜிட் நம்பரையும் நான் நல்லதாக எடுக்கலாம்ங்கிற ஒரு நம்பிக்கையை உங்களுக்கு கண்டிப்பாக தரேன். ஓகேங்களா? இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ நம்ம பார்க்குறது நீங்கள் 2023ஓட ஃபுல் இயர் சார்ட்டு. ஓகேங்களா? இதில் நான் பர்டிகுலராக எந்த இடத்துல இன்றைக்கி பார்க்க போகிறோங்கிறத ஜூம் பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். ஓகேங்களா? இந்த பர்டிகுலரான இருக்கக்கூடிய இந்த இடங்கள் போன வாரம் வந்து WIN WIN DRAWவுக்கு என்ன நம்பர் வந்ததுன்னா 477 அப்படிங்கிற நம்பர் வந்து WIN WIN DRAWவில் 3 டிஜிட் நம்பராக வந்திருந்தது. அந்த 477ங்கிற நம்பருக்கு முன்னாடி ரிசல்ட் என்ன இருந்துச்சு அப்படின்னு சொன்னிங்கன்னா, இந்த 192ங்கிற இந்த ரிசல்ட் வந்து 3 டிஜிட்டாக இருந்தது. ஓகேங்களா? இந்த 192ங்கிற 3 டிஜிட் ரிசல்ட் வந்த பிறகு அதுக்கு அடுத்த வாரம், அதாவது போன வாரம் நமக்கு 477 இருக்கக்கூடிய இந்த ப்ளூ கலர் கட்டத்தில் இருக்கக்கூடிய எண் வந்து நமக்கு 3 டிஜிட்டாக வந்தது. சரிங்களா? இந்த வாரம் இதே வந்து நமக்கு இந்த பேஸ்லேயே இதே ஒரு ஸ்டெப் மேலேங்கிற ஒரு ஸ்டெப்லேயே நம்ம வந்து பேஸ் பண்ணி பார்த்தா நமக்கு இந்த வாரம் நாளைக்கு நடைபெறக்கூடிய 5/2/24க்கான 3 டிஜிட் நம்பர் என்னவாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தா இந்த 981ங்கிற இந்த பர்டிகுலரான எண். ஓகேங்களா? இது நல்லா வந்து கவனமாக நீங்கள் பாருங்கள். 192ங்கிற ரெட் கலர் மார்க்கிங் இருக்கிறது போன வாரத்திற்கு முன்னாத வாரம் அந்த ரிசல்ட்டு. 477 இருக்கக்கூடிய இந்த ப்ளூ கலர் கட்டம் நமக்கு போன வாரம் ரிசல்ட்டாக வந்த ரிசல்ட்டு. சரிங்களா? இது ரெண்டுமே வின்வின்னில் வந்த ரிசல்ட்டு. நாளைக்கு வரக்கூடிய வின்வினுக்கு நம்ம எதிர்பார்க்கிறது இந்த 981ங்கிற நம்பர் வந்து கண்டிப்பாக பாக்ஸில் வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானே எதிர்பார்க்குறேன். ஓகேங்களா? இந்த 981ங்கிற நம்பரை பேஸ் பண்ணி நம்ம இன்றைக்கி ஒரு நல்ல ஒரு க்ளூ எடுத்திருக்கோம். அதை நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஓகேங்களா? நம்ம வழக்கம் போல் என்ன நம்பர் வந்து அக்ஷயா ட்ராவில் அடித்ததோ அந்த நம்பருங்களை பேஸ் பண்ணி நம்ம ஒரு ரிசல்ட்டை வந்து இன்றைக்கி வந்து எடுப்போம். ஓகேங்களா? அதுபோல் நம்ம பார்க்கும் பொழுது நீங்கள் இப்போ பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆகஸ்ட் மாதம். ஓகேங்களா? இந்த ஆகஸ்ட் மாதம் ரிசல்ட் என்னவா வந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அக்ஷயா ட்ராவுக்கு 5822ங்கிற எண் வந்து மேலிருந்து கீழாக இருக்கும். இதுதான் இன்னையோட 4 டிஜிட் கணிப்பாக நம்ம எடுத்திருக்க வேண்டிய நம்பராக இருந்திருக்கலாம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நான் சொல்கிறேன். ஓகேங்களா? இந்த நம்பர் வந்து இன்றைக்கி இந்த 2023ங்கிற சார்ட்டில் 5822ன்னு இந்த இடத்துல ஃபைண்ட் அவுட் ஆகியிருந்தால் நாளைக்கு எந்த இடத்துல WIN WIN DRAWவுக்குண்டான ஒரு 4Dயை நம்ம எடுக்க முடியுங்கிற விஷயத்தை நான் வந்து உங்களுக்கு சொல்கிறேன். ஓகேங்களா? இதனோட டாப் க்ளூ என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோன்னா 814 அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. ஓகேங்களா? இந்த 814ங்கிற க்ளூவை பேஸ் பண்ணி ஒரு நம்பர் எடுக்க போகிறோம். அதே போல் இந்த 5822ன்னு இருக்கக்கூடிய ரெட் கலர் ரிசல்ட்டில் அக்ஷயா ரிசல்ட்டில் இருக்கக்கூடிய இந்த 581ங்கிற நம்பரை பேஸ் பண்ணியும் நம்ம ஒரு க்ளூவை எடுக்க போகிறோம் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். இப்போ இந்த 814ங்கிற நம்பருக்கு எக்ஸாக்டான ஒரு கீழே வந்து இந்த டவுன் பேட்டர்ன்லாம் போனால் எந்த மாதிரி இடங்களில் போகலாம்னு பார்த்தா இந்த 704ங்கிற இந்த க்ளூவுக்கு போகலாம் அப்படிங்கிற ஒரு கணிப்பை நான் உங்களுக்கு கொடுக்குறேன். ஓகேங்களா? இதே சார்ட்டில் இருக்கக்கூடிய இந்த மேலே இருக்கக்கூடிய எண், ஓகேங்களா, இந்த 71ன்னு இருக்கக்கூடிய இந்த இடமும் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்டான இடம் தான். இந்த பர்டிகுலராக இருக்கக்கூடிய இந்த கட்டங்களில் இருக்கக்கூடிய எண்களுமே நீங்கள் பயன்படுத்தி பார்க்கலாம். ஓகேங்களா? இந்த 81ங்கிற நம்பர் வந்து மேலே போகும்பொழுது 71ஆக கூட மேலே போகலாம். அதனால் இந்த 7826 3510 8203 6371 1571 7673 இருக்கக்கூடிய இந்த பர்டிகுலர் கட்டங்கள் இருக்கக்கூடிய எண்களை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கிட்டு இந்த எண்களையுமே நீங்கள் பயன்படுத்தலாம் அப்படிங்கிற விஷயத்தை நான் வந்து சொல்கிறேன். ஓகேங்களா? அதனால் இன்றைக்கி நம்ம பார்த்துருக்கக்கூடிய இந்த பேட்டர்னில் எந்த க்ளூ வந்து வருது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். 814ங்கிற நம்பர் க்ளூவில் 8க்கு கீழாக 58 22ன்னு இருக்கக்கூடிய இந்த பர்டிகுலரான எண் வந்து இன்னையோட 4 டிஜிட் டைரெக்டான 4 டிஜிட் நம்பர். ஓகேங்களா? இந்த நம்பருக்கு எக்ஸாக்டாக நம்ம க்ளூவை பார்க்கும் பொழுது இந்த 8க்கு கீழே 58 22ன்னு அக்ஷயா ட்ராவுக்கு வந்தது போல் நாளைக்கு வின்வினுக்கு இந்த 7க்கு கீழே இருக்கக்கூடிய 1923ங்கிற நம்பர் வந்து ரிசல்ட்டாக வரலாம்னு ஒரு கணிப்பை வந்து எடுக்கிறோம். ஓகேங்களா? இந்த ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான நம்பர் நோட் பண்ணி வைங்க. கண்டிப்பாக இதில் கடைசியாக வீடியோ முடிகிற கடைசியில் கண்டிப்பாக நான் உங்களுக்கு எழுதி போடுறேன். ஓகேங்களா? இந்த 814ங்கிற நம்பரை பேஸ் பண்ணி 704ங்கிற கீழே டவுனில் போகும்போது இந்த மாதிரி நம்ம வந்து பேஸில் எடுக்கிறோம். ஓகேங்களா? இதனோட பாட்டம் க்ளூ என்னென்னு பாருங்கள், 0ன்னு சொல்லிட்டு முடிஞ்சிருக்கும். அதுக்கு நம்ம நாளைக்கு எடுக்கக்கூடிய WIN WIN DRAWவுக்குண்டான கணிப்பு இந்த 9ஆக முடியலாம் அப்படிங்கிற விஷயத்த நான் உங்களுக்கு சொல்கிறேன். சரிங்களா? இந்த விஷயத்தை கொஞ்சம் பாருங்கள். ஓகேங்களா? அடுத்து நம்ம இந்த 581ங்கிற நம்பராக 3 டிஜிட் எண்களை வந்து க்ளூவாக எடுத்துக்கிட்டால் நம்ம மேலே என்ன நம்பர் போகும் அப்படின்னு சொல்லி பார்த்தா இந்த 671 அப்படின்னு சொல்லிட்டு போகும். இந்த 581ங்கிற நம்பர் மேலே போகும்போது 6ஆகவும் 81ங்கிற நம்பர் மேலே போகும்போது 71ஆகவும் போனால் இந்த இடத்துல இருக்கக்கூடிய இந்த கட்டங்களில் இருக்கக்கூடிய எண்கள் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்குது. ஓகேங்களா? இங்கே 8க்கு கீழே 58 22ன்னு இருக்கிற மாதிரி நம்ம மேலே பார்க்கும்பொழுது 50 15ங்கிற நம்பர் வந்து இம்பார்ட்டண்டான நம்பராக தெரியுது. சரிங்களா? அதனால் இதனை இருக்கக்கூடிய கட்டங்களில் இருக்கக்கூடிய இந்த பர்டிகுலரான எண்கள் மிகவும் முக்கியமான எண்களாக இருக்குது. ஓகேங்களா? நம்ம இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற எக்ஸாக்டான 3 டிஜிட் என்னவாக நம்ம எடுத்திருந்தோம்னு பார்த்தா இந்த 189ங்கிற நம்பரை வந்து நம்ம 3 டிஜிட்டாக ட்ரை பண்ணலாம்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணியிருந்தோம், சொல்லியிருந்தோம். சரிங்களா? அந்த நம்பர் நம்ம எடுத்திருக்கக்கூடிய இந்த க்ளூவில் இருக்கக்கூடிய இந்த பர்டிகுலராக இந்த கட்டங்களில் வந்து 0198ன்னு சொல்லிட்டு இந்த இடத்துல வந்து கண்டிப்பாக அந்த க்ளூ இருக்குது அப்படின்னு சொல்லும்போது ரொம்ப மகிழ்ச்சியான விஷயமாக இருக்குது. ஓகேங்களா? நாளைக்கே இந்த நம்பர் WIN WIN DRAWவில் ஒரு 4 டிஜிட் கணிப்பாக இருந்து நாளைக்கு ஒரு நல்ல ரிசல்ட்டை கொடுத்தது அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக ஒரு நல்ல விஷயமாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். ஓகேங்களா? இதில் குறிப்பிட்டிருக்கக்கூடிய 9442 2902 9972 0198 5015 0764ங்கிற இந்த பர்டிகுலரான எண்களை இப்போ நான் உங்களுக்கு டிஸ்பிளே பண்ணி எழுதி போட போகிறேன். ஓகேங்களா? அந்த எண்கள் என்னென்ன அப்படின்னு சொல்லி பார்த்தா 2449 2092 2 2799 8910. அந்த 8910 ரிவர்ஸில் போகும்போது 011 0198னும் எழுதலாம். ஓகேங்களா? இதில் கடைசியாக இருக்கக்கூடிய ஒரே எண் 5105 அப்படிங்கிற ஒரு எண்ணும் 0764ங்கிற எண்ணுமே நான் எழுதி போட்டிருக்கேன். ஓகேங்களா? இந்த நம்பர் நான் எப்படி எழுதி போட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லி பார்த்தா நேற்றையோட ரிசல்ட் அக்ஷயா ரிசல்ட்டில் 58 22ன்னு இருக்கக்கூடிய இந்த எண் மேலிருந்து கீழ் வந்தது அப்படின்னு சொல்லி இருக்கிறதுனால நான் வந்து இன்றைக்கி கீழிருந்து மேல் 2449 2092 2799 சொல்லிவிட்டு இதே ஃபார்மெட்டில் நான் வந்து கீழிருந்து மேல்னு எழுதி போட்டிருக்கேன். ஓகேங்களா? இதில் இந்த 8910ன்னு இருக்கக்கூடிய இந்த நம்பரை மட்டும்தான் நான் வந்து மேலிருந்து கீழுனும் எழுதி போட்டிருக்கேன். ஓகேங்களா? நல்ல பிக் பிளேயர்ஸாக இருக்கக்கூடிய நபர்கள் கண்டிப்பாக இந்த நம்பரில் இருக்கக்கூடிய கீழிருந்து மேல்னு எழுதி போட்டிருக்க நம்பருக்கு மேலிருந்து கீழுனும் எடுத்து பயன்படுத்தி பார்க்கலாம். ஓகேங்களா? இது உங்களோட தனிப்பட்ட விருப்பமாக இருக்கும். ஓகேங்களா? இந்த நம்பரில் நம்ம இம்பார்ட்டண்ட்டாக எந்த நம்பர் எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தா அந்த 0198ம் இந்த 8910வும். சரிங்களா? அடுத்ததாக நம்ம பார்த்த இந்த நம்பர். ஓகேங்களா? அடுத்ததாக நம்ம முதலில் பார்த்த இந்த 814க்கு 704ங்கிற இந்த டவுன் பேமெண்ட் டவுன் க்ளூவில் இருக்கக்கூடிய இந்த 1923ங்கிற நம்பருமே ரொம்ப இம்பார்ட்டண்டான நம்பர் என்பதால் இந்த நம்பரையுமே நம்ம எழுதி போடுறோம். 1923 3291 அப்படின்னு சொல்லி ரிவர்ஸ்லேயுமே எழுதி போட்டிருக்கோம். ஓகேங்களா? இதுவுமே நமக்கு ரொம்ப இம்பார்ட்டண்டான 4 டிஜிட் நம்பராக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் கொடுக்கக்கூடிய சிங்கிள் ஷாட் வந்து 3 டிஜிட் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தா நமக்கு இந்த 891ங்கிற நம்பர். ஓகேங்களா? 891ங்கிற நம்பர். இந்த நம்பர் வந்து எந்த இடத்துல எடுத்தோம் அப்படின்னு சொல்லி பார்த்தா போன வாரத்திற்கு முன்ப வாரம் 192ன்னு இருக்கக்கூடிய இந்த நம்பர் 3 டிஜிட்டாக வந்தது.
477 இருக்கக்கூடிய இந்த நம்பர் போன வாரம் வின்வின்க்கு ரிசல்ட்டாக வந்தது 3 டிஜிட்டில். இன்றைக்கி நம்ம எதிர்பார்க்கிறது இந்த 981ங்கிறதுனால அந்த 981ங்கிற நம்பர் 3 டிஜிட்டாக ட்ரை பண்ணுற பட்சத்தில் கண்டிப்பாக ஒரு வின்னிங் கிடைக்கும்னு எதிர்பார்க்குறேன். இந்த நம்பரை நீங்கள் கண்டிப்பாக ஒரு பாக்ஸில் ட்ரை பண்ணுற பட்சத்தில் ஒரு நல்ல ஒரு 3 டிஜிட் கிடைக்கும்னு எதிர்பார்க்குறேன். ஓகேங்களா? அதனால் நல்லா பிக் பிளேயர்ஸாக இருக்கக்கூடிய நண்பர்கள் கண்டிப்பாக இந்த 3 டிஜிட் நம்பரை வந்து பாக்ஸில் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஓகேங்களா? இந்த விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்லிக்கிறேன். சரிங்களா? அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தா, இன்றைக்கி நம்மளோட வீடியோவில் வந்து 891 3 டிஜிட்டாக கொடுத்துருந்தாலும் இன்றைக்கி நம்ம கொடுக்கக்கூடிய ஆல் போர்டு எண் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தா இந்த 9 அல்லது சைபருங்கிற நம்பர் வந்து இம்பார்ட்டண்ட்டாக கொடுக்குறோம். மேக்ஸிமம் நம்ம கொடுக்கக்கூடிய ஆல் போர்டு நம்பரும் நம்ம கொடுக்கக்கூடிய 3 டிஜிட் எண்களுமே இன்றைக்கி வந்திருக்கக்கூடிய ரிசல்ட்டுங்களை பேஸ் பண்ணி என்ன நம்பர் மேஜராக இருக்குதோ அந்த நம்பருங்களை மட்டுமே பயன்படுத்தி தான் நம்ம ஆல் போர்டு நம்பருங்கிறத நம்ம கொடுக்குறோம். ஓகேங்களா? அதனால் இந்த ஆல் போர்டு நம்பருங்கிறது இன்றைக்கி 9ங்கிற நம்பர் வந்து அக்ஷயா ட்ராவுக்கு வராமல் இருந்தால் நாளைக்குமே அந்த நம்பர் ஆல் போர்டாக இருக்கிற பட்சத்தில் கண்டிப்பாக இந்த 2 நம்பர் 4 டிஜிட் நம்பருங்களுமே இந்த நம்பரில் வந்து பர்டிகுலராக இருக்கக்கூடிய இந்த 9ங்கிற நம்பருக்கு சைபருங்கிற நம்பருமே ஆல் போர்டாக கன்சிடர் பண்ணி நம்ம 2 நம்பருங்களையும் யூஸ் பண்ணி பார்க்கலாம். ஓகேங்களா? அதனால் இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய இந்த 8910 90198ங்கிற நம்பர் சிங்கிள் ஷாட்டான ஒரு 4 டிஜிட் நம்பராக இருந்தால் கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு வின்னிங்கை எதிர்பார்ப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். கண்டிப்பாக நான் வந்து இன்றைக்கோட விஷயம் வந்து இன்னையோட வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம எழுதி போட்ட நம்பருங்களை அதிகபட்சமாக இருக்கக்கூடிய டபுள்ஸ் நம்பர் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது இந்த 99 அப்படிங்கிற நம்பர் வந்து இம்பார்ட்டண்ட்டாக இருக்குது. சரிங்களா? அந்த 99ங்கிற நம்பர் இம்பார்ட்டண்ட்டாக இருக்குது. நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த ரெட் கலரில் இருக்கக்கூடிய 99ங்கிற நம்பர், இதிலே இருக்கக்கூடிய இந்த 44ங்கிற நம்பருமே டபுள்ஸ் தான். அந்த நம்பருமே பார்த்திங்கன்னா 449 சொல்லிட்டு இருக்கும். அதுவுமே ஏபியில் டபுள்ஸாக இருக்குது. ஓகேங்களா? அதையுமே ஞாபகம் வச்சுக்கோங்க. அதனால் நம்ம எழுதி போடுற இந்த நம்பர்ஸ் எல்லாமே என்னோடய கணிப்பு அப்படிங்கிற முறையில் மட்டும்தான் எழுதி போடுறேன். இந்த நம்பர் வந்து கண்டிப்பாக ஒரு நல்ல க்ளூங்களை பேஸ் பண்ணி இது இப்படியாகப்பட்ட ஒரு க்ளூ எண்களை பேஸ் பண்ணி தான் கண்டிப்பாக ரிசல்ட் வருங்கிறதுனால தான் நான் உங்களுக்கு எழுதி போடுறேன். இந்த நம்பர்களை பயன்படுத்துகிற பட்சத்தில் நல்ல ஒரு 4 டிஜிட் வின்னிங் நம்பர் கண்டிப்பாக கிடைக்கும்னு எதிர்பார்க்குறேன். ஓகேங்களா? இதில் இருக்கக்கூடிய அந்த 3291ங்கிற நம்பருமே ரொம்ப இம்பார்ட்டண்டான எண் என்பதால் இந்த நம்பரையுமே நீங்கள் பயன்படுத்தி பார்க்கலாம். அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைய பொழுது நமக்கு நல்லதான ஒரு தொடக்கத்தை கொடுக்குங்கிற நம்பிக்கையோடு நான் உங்களிடம் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். இந்த நம்பருங்களை அனைத்தையுமே நீங்கள் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கொள்ளுங்க. கண்டிப்பாக இந்த நம்பரில் நாளைக்கு விஷயங்கள் இருக்கலாம். ஓகேங்களா? அதனால் நாளைக்கு ஒரு நல்ல ஒரு வின்னிங்கோட நம்ம வந்து சந்திப்போங்கிற விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்லிக்கிறேன். ஓகேங்களா? நன்றி, வணக்கம்.